Hi friends, welcome to Lajaani cooking. இன்றைக்கி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ராகி அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நாங்கள் ராகி அடையோட டொமேட்டோ சட்னி வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி சட்னி பிடிக்குமோ அந்த மாதிரி சட்னி வச்சுக்கோங்க. தேங்காய் சட்னியாக இருந்தாலும் ஓகே தான். ஒரு சில பேர் நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடுவாங்க, அதுவுமே இந்த ராகி அடைக்கு நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பவுலில் 3 கப் அளவு ராகி அடை மாவு எடுத்துக்கோங்க. நாங்கள் ராகி அடை செய்கிறதுக்கு கேழ்வரகை நாங்கள் தனியாக வாங்கி நாங்கள் அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் எந்த கலப்படமுமே கிடையாது. இப்போ அதே பவுலில் 1 கப் அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. 1 கப் அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அடை மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் முருங்கைக்கீரையோட ஃப்ளேவரும் வெங்காயோட ஃப்ளேவரும் அதில் நல்லா சேர்ந்து இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்ஸில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடையாக தட்டுறதுக்கு நல்லாவும் வரும். பாருங்கள், முருங்கைக்கீரை வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம அடையாக தட்டி எடுக்க போகிறோம். ஒரு இலையில எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இலையிலையும் ஒட்டாது, கையிலையும் ஒட்டாது. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுங்க. ஈக்குவலாக தட்டி கொடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். உங்களுக்கு சைஸ் எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த சைஸ் வரையும் தட்டி கொடுங்க. இப்போ தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு மீடியமான ஃப்ளேமில் வச்சு இந்த ராகி அடையை இலையோட இதில் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு நல்லா இன்னொரு தடவை தட்டி கொடுங்க. தட்டி கொடுத்து இப்போ இலையை ரிமூவ் பண்ணிடுங்க. பாருங்கள், இலையை எடுக்கும்போது ஒரு துளி கூட ஒட்டி வரலை பாருங்கள். இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். ஒவ்வொரு சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க.
இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கிறிஸ்பியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. வீக்லி ஒன் டே இந்த மாதிரி ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு பாருங்கள். கிட்ஸ் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இது உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. நான் டொமேட்டோ சட்னி சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். நீங்கள் வேறு உங்களுக்கு பிடிச்ச சட்னியை வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஐக்கான் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.